என்னையா பெரிய காசு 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 பணம், என்னையா கோடி கோடியா சம்பாரிச்சு எங்கேயா கொண்டு போய் சேர்க்க போறீங்க? செத்தா கூட. சிவா அச்சு போட்டா ஆள் இல்ல சிவா, அச்சு போட்டா கேட்க ஆளவ அடாத பையன் சார் அவன். சிவா கீரை போட்டோன்னா
ஆ கேக்குது. ஆமா, அமுதவாணன் சாருங்களா?
சார்
ஹலோ, யாரு?
amudhavanan சார், இந்த விஜய் டிவியில ஷோ பண்ணுவார் அவரா சார்?
அவர் எல்லாத்துலயும் பண்றாரு சார், Vijay TV, C C T V.
ஆ டே அமுதவானா, என்னை பத்தி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானடா என் அருமை பெரியமலா சொல்லிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நானே சீட் எடுத்து உனக்காக வந்துட்டேனடா. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், உறக்கத்தில் உறக்கத்தில் வருவதில்லை கனவு, உன்னையும் என்னையும்.
உங்களோட சினிமா கேரியர்னு பார்த்தீங்கன்னா சார், முதல் வாய்ப்பே வந்து தாரை தப்பட்டை பெரிய இது. அது ஒரு பக்கம் பெருசா இருந்தாலுமே
அதுக்கப்புறம் பெருசாக அது இல்லைன்றீங்க.
இல்ல, நான் அப்படி சொல்ல வரல சார். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அது வந்து வேற டைரக்டர்னா வேற, ஆனா bala சார் டைரக்டர், bala டைரக்டரோட மூவி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து கிட்டத்தட்ட வந்து நம்ம பார்க்குறோம், வெளியெல்லாம் பார்க்குறோம், பயங்கர
கொஞ்சம்
அவர் வந்து சிம்பிளா வந்து ஓகே சொல்ல மாட்டேங்கிறாரு. ஒரே ஷாட்டை ஒரே டேக்கை வந்து ரொம்ப நாளாக எடுத்துட்டு இருக்காரு. பெர்ஃபார்மன்ஸ்க்காக அவ்வளோ வெயிட் பண்ணுவார் அவர், அது வரையும் ஒரு ஆர்டிஸ்ட்டை விட மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது உங்களுக்கு அது ஃபர்ஸ்ட் படத்துல நீங்க ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்றது வேற, நீங்க ஒரு டயலாக் சொல்லி நீங்க டயலாகை வந்து அதை இது பண்ணி அங்க போய் பண்றது, மூவில பண்றது வேற.
ஆ
அது எப்படி நடந்துச்சு? நீங்க அதை உடனே பண்ண முடிஞ்சதா இல்ல ரொம்ப திட்டு வாங்கிட்டீங்களா?
இல்லை, நான் ஜோடி ஜோடி வின் பண்ணும் போது வின் பண்ண முடிச்சோன்னே நான் சசி அண்ணன் தான் நான் thanks சொல்லுவேன் எப்பவுமே.
ஓகே.
சசி அண்ணன் மாதிரி ஆக்டர் சசி அண்ணன், சசிகுமார் சார், சசிகுமார் சார் மாதிரி ஒரு சசி அண்ணன் தான் சொல்லுவேன்.
ம் ஓகே.
சசி அண்ணன் மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பார்க்க முடியாது.
அப்படியா?
சில பேர்லாம் சில இடத்துல அவங்கள அவங்கள வந்து சரி அவங்க எல்லாரும் சொல்கிறாங்களே, சொல்லாத இன்னைக்கு நான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் விளம்பரமும் இல்லாமல் அப்படியே நிறைய பேருக்கு உதவி பண்ணுறது யாருன்னா சசிகுமார் அண்ணன் மட்டும்தான்.
ம் அப்படியா?
ஆமாம், ஏன்னா அவர் தான் வந்துட்டு ஒரு கேரக்டர்.
ஆ
நான் எங்கேயோ இருக்கிறேன், எங்கள் அப்பா அப்போ எங்கள் அவர் எனக்கு தெரியாது, ஒரு ஹீரோவாக தெரியும், அவ்வளோதான்.
ஓகே ஓகே.
எங்கேயும் நான் பழகுனது கிடையாது, பேச கிடையாது. ஜோடியில் பா பார்த்துட்டு மட்டும் bala சார் வந்து என் கேரக்டர் இருக்குல்ல, இந்த கேரக்டருக்கு ஏதாவது ஒன்று வெயிட்டாக பிடிக்கணும், அவன் காமெடியும் பண்ணணும், சென்டிமெண்ட்டும் பண்ணணும், நல்ல டான்ஸ் ஆடணும், இந்த மூணு கேரக்டர் பண்ணுற ஒரு ஆள் மட்டும்தான் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்போ சசிகுமார் சார் என்ன பண்ணிக்காரு, அவரோட ஃபோன்லேயோ டேப்லையோ நினைக்கிறேன், கொடைக்கானல்லேருந்து சென்னைக்கு வராங்க.
ம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஓகே.
கொடைக்கானல்லேருந்து சென்னை வரைக்கும் அவர் என்னோட வீடியோலாம் போட்டு காமிச்சிருக்காரு.
ஓ, அவர்கிட்ட bala சார்ட்ட.
நான் லேடி கெட்டப் பண்ணது, இது டான்ஸ் பண்ணது, மிமிக்ரி பண்ணது எல்லாத்தையும் காமிச்சிருக்காரு.
ஓ. ம்.
இறங்கி வந்தோடனே bala சார் வந்து ஓகே பண்ணி அவனை வர சொல்லுங்க போது போய் பார்க்குறோம்.
ஓ.
நீ தான் அமுதா அண்ணா ஆ என்ன பண்ணுவேன் சார்? காமெடியெலாம் பண்ணுவேன். சரி, இங்கே என்ன இங்கே என்ன காமெடி பண்ண போகிற சார்? நீங்கள் எது சொன்னால் பண்ணுவோம் சார். ஓகே அப்படின்னு அப்புறம் பார்த்து நிறைய கான்வர்சேஷனாக போச்சு. அப்புறம் செலக்ட் பண்ணார். அது வரைக்கும் தெரியாது எனக்கு. ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் ஷூட்டிங்கில் வந்து சசிகுமார் அண்ணன் வந்து நான் கூட்டு போவேன், ஒரு பைக்கில் கூட்டு போவேன்.
ஓகே.
எதுக்கு கூட்டு போகும்போது தான் கேட்குறாரு, அமுதா உன்னோட அந்த டான்ஸ்லாம் பார்த்துருக்கேன், இந்த காமெடிலாம் இருக்குல்ல பார்த்துருக்கேன், சூப்பராக பண்ணியிருக்கையா, நல்லா இருந்துச்சு. ஆனால் எந்த டான்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தேன். அப்புறம் ராதா ராதா மேம் கூட நீங்கள் இது பண்ணீங்களே, ஆமாண்ணே அதெல்லாம் பார்த்தேன். என்ன எல்லாம் பார்த்துட்டீங்களே, என்ன எப்படி அதெல்லாம் பார்ப்பேன் அப்போ கூட சொல்ல அவரு, நான் தான் உன்னை ரெஃபர் பண்ணலாம் சொல்லவே இல்லை.
நான் தான் சொன்னேன், நான் சொல்லலை.
அப்புறமா உணவு அறிவு அறிவுன்னு ஒருத்துக்க bala சாரோட அசிஸ்டன்ட் டைரக்டர் அவர்.
ஓ சரி.
அப்புறம் சிவகுமார் சார், அவங்க தான் சொல்கிறாங்க எனக்கு சசி அண்ணன் தான் இது இது பண்ண வீடியோலாம் காமிச்சாரு, ரெஃபர் பண்ணாரு.
ஓ.
பார்த்தா எனக்கு ஷாக். சரி, இன்னும் கூட இந்த மனுஷன் இதை சொல்லவே இல்லை நம்மக்கிட்ட. ஐயோ அவர்லாம் தங்கங்க உண்மையாவே.
நம்ம தாரை தப்பட்டை இப்போ நீங்க சாதாரணமாவே அவ்வளோ கெட்டப்ஸ் போடுறீங்க, டிவிலேயே சாதாரணமாக ஒரு கெட்டப் போடுவீங்க. ஸோ மூவிலையும் வந்துட்டு அமுதவாணனை வந்து நிறைய கெட்டப்ஸில் பார்க்கணும்னு எல்லாருக்கும் ஆசையாக இருக்குது. அடுத்தடுத்த படங்கள் வந்துட்டு நீங்கள் இங்கே பிஸி ஆயிட்டீங்களா, ஃபாரின் ட்ரிப்ஸில் பிஸி ஆயிட்டீங்களா இல்லை?
இல்லை படங்களும் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ நாளைக்கு ஒரு படம் இருக்குது, ரெண்டு மூணு படம் சைன் பண்ணிட்டேன். அடுத்து வந்து கரகாட்டக்காரன் பார்ட் டூ பண்ணோம், அதுக்கான முயற்சிகள் போயிட்டுருக்கு. ஸோ ராமராஜன் சார் கேரக்டராக நான் பண்ணலாம் ஒரு ஐடியா பாஸ் இருக்குது, போயிட்டு இருக்கு போயிட்டுருக்கு.
ஓ அப்படியா? ஓ சூப்பர் சார். அப்போ யார் டைரக்ட் பண்ணுறாங்க? அது டைரக்ட் பண்ணுறதாக இருந்தால் இனிமே தான் அது தெரியுங்கிறீங்களா?
அது அது அதுதான் டேரக்டர் யார் எல்லாரும் ஓகே சொல்லக்கூடாது.
சொல்லலாமா? நம்ம சொல்லக்கூடாதா? சரி, ஹீரோயினா யாருன்னு சொல்லப்பா. ஏதாவது ஒரு அதை பத்தி ஏதாவது ஒரு ஸ்பெஷல் நியூஸ் சொல்லுங்க சார்.
ஹீரோயின் ஹீரோவெல்லாம் சொல்கிறேன், ஹீரோ நான் தான்
ம், அதான் சொல்லிட்டீங்களே எங்களுக்கு.
சொல்கிறேன்னா ஹீரோயின் வந்து இருக்காங்க ஒரு ரெண்டு அது அது பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு.
ஓகே
அது கொஞ்சம் பார்த்து தான் கரெக்டாக பண்ணணும், கனகா ஃபீல்டில் இருக்கணும்.
ஓகே. ப்ரொடியூ ஓ கனகா ஃபீல் இருக்கா இருக்காங்க. ஓகே. ஸோ அது வந்து எப்படி அதோட கண்டினியூஷன் மாதிரி இருக்குமா ஸ்டோரி?
ஆமாம் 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 ம்
கராட்டக்காரனோட கண்டினியூஷன், அவரோட பையன் மாதிரியா? அந்த அந்த கேரக்டர் முத்தையா.
ஃபுல்லாக கதையை கேட்டுருவீங்க போல. ஒன் ஹவர் கதை கேட்டு எல்லாத்தையும் தூக்குடா, அந்த கதையை மட்டும் போடுறேன் நான்.
இல்லை, நாங்கள் என்னன்னா அது ரொம்ப பெரிய ஃபேமஸான, இப்போ வரையும் வந்து டிவியில் காமெடி ரொம்ப ஃபேமஸாக இருக்குல்ல சார் எல்லாமே.
ஆமாம்,
அப்படிங்கும்போது வந்துட்டு அது ஒரு எக்ஸ்பெக்டேஷனுக்காக கேட்குறேன்.
அந்த ஈக்குவலுக்கு இதை கொடுப்போம்.
ஓகே சரி, இப்போ இப்போ கரகாட்டக்காரன் டூல வந்து நீங்க ஒரு காமெடி ரோல்ல பண்ண போறீங்க இல்லைங்களா?
ம் காமெடி ரோல்லாம் இல்லை, ஹீரோ தான்.
ஸோ இப்போ சு ஆ அது ஹீரோ, ஆனா ரோல் காமெடியாக தானே இல்லைங்களா?
ரோல் காமெடி சென்டிமெண்டாக இருக்கும்.
சென்டிமெண்டல் காண்டிமெண்ட்ஸ்
காமெடி சென்டிமெண்ட். அந்த படத்தை என்ன இருந்ததோ, இப்போ நீங்கள் அந்த படத்தை என்ன என்ன பார்த்தீங்க, ஒரு சென்டிமெண்ட் இருக்கும், ஒரு காமெடி இருக்கும், பாட்டு இருக்கும், டான்ஸ் இருக்கும், இது எல்லாமே இருக்கும்.
அதே ஃபீல் தான்.
ஆனால் இது எல்லாமே இப்போ ஜென்ரேஷனில் இப்போ எப்படி இருக்கும், இப்போ கரண்ட்ல இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி இருக்கும்.
ஓகே.
ஆனால் இப்போ சில படத்தை இருக்கும்போது அப்படியே நீங்கள் உல்டா பண்ண போறீங்களா கேட்டால் கிடையாது.
ம்
ஆனால் இதுக்கும் அதுக்கும் கண்டினியூட்டி கரெக்டாக இருக்கும். அதுதான் அது யோசிச்சுதான், அதுதான் அதான் நல்லா இருக்கும்.
ஓகே
அதில் ப்ளஸ்ஸே அதான்.
ஓகே ஓகே. இப்போ சூரி சார் வந்து காமெடியனாக இருந்தார், இப்போ வந்து ஹீரோ ஆகிட்டாரு. அதை பயங்கர மாசாக வந்து பண்ணிட்டு இருக்காரு, ஆக்ஷன் ஹீரோவாக இருக்காரு. ஸோ இது மாதிரி வந்து ஆக்ஷன் ஹீரோவாக பண்ணுறதுக்கு உங்களுக்கு சான்ஸ் இருக்கா, இல்லாட்டி அதை நீங்கள் காமெடியாக தான் பண்ணணும், சென்டிமெண்ட்டாக தான் பண்ணணும், எல்லாமே பண்ணணும்?
ஒரு ஆர்டிஸ்ட்னா எல்லாமே பண்ணணும். கமல் சார் எடுத்துங்க, பஞ்சதந்திரத்தில் நிறைய படத்தை காமெடி அப்படி பண்ணியிருப்பார், முழுக்க முழுக்க காமெடியாக பண்ணியிருப்பார்.
ம் ம்
இன்னொன்று பார்த்தா சென்டிமெண்ட் பண்ணியிருப்பார். அதுதான் இப்போ சூரி சார் எடுத்துட்டோம், சூரிய அண்ணன் எடுத்துட்டோம். அவரும் பாருங்கள் எவ்வளோ கா காமெடியாக பார்த்து டப்புன்னு ஹீரோ கொடுக்கும்போது அந்த வாய்ப்பு வந்தோடனே டோட்டலாக அவர் மாத்திராரு.
ம்
எங்கேயுமே நம்ம வந்து காமெடியாக பார்க்கலையே அவரை, அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறாரு, செம மாஸ் பண்ணுறாரு.
ம்
எல்லாமே சந்தானம் சந்தானம் சாராட்டம் எல்லாருமே அப்படி தானே, எல்லாருக்குமே எல்லா இதுவும் இருக்கும். அந்தந்த கதை வரும்போது சுச்சுவேஷன் வரும்போது கரெக்டாக மாற்றிப்பாங்க.
கரெக்டாக
நடிப்பு ஒன்று தாங்க, அது எது இல்லை சொல்கிறேன்.
உண்மைதான் உண்மைதான்.
நடிக்க தெரிஞ்சுட்டா நீங்கள் வந்து சென்டிமெண்ட்டாக நடிச்சா சென்டிமெண்ட்டு, காமெடி ஆச்சா காமெடி.
எதுனாலும் நடிக்கலாம்ல. ம்
இப்போ அதுக்கு கவுண்டமணி சார் மட்டும் தான் அது சென்டிமெண்ட் செட் ஆகாது.
ம்
அவர் சென்டிமெண்ட்டாக பண்ணாலும் நம்ம சிரிப்பு தான் வரும்.
ம்
அதில் வடிவேல் சார்லேருந்து எல்லாருமே அதில் ஸ்கோர் பண்ணிட்டாங்க. ஏன்னா கவுண்டமணி சார் வந்து எப்படி பார்த்தா நம்ம காமெடியாக பார்த்துருவோம். ஏன்னா அவர் சென்டிமெண்ட்டாக அவ்வளோ பண்ணதில்லை, சென்டிமெண்ட்டில் கொஞ்சம் நக்கலாக தான் இருக்கும்.
ம் ம் ம்
அம்மா தாயா நீ அழுது என்னாலே தாங்க முடியலமான்னாரு. நமக்கு அப்போ சிரிப்பு தான் வரும். ஆனால் உண்மையாக சீரியஸாக பேசியிருப்பார்.
<laughs>
அதற்கு அதே வடிவேல் சார் நான் ஏற்றுப்போம், செந்தில் சார் ஆகட்டும், எல்லாமே சென்டிமெண்ட்டில் வந்து இது பண்ணாங்க. அது பிரச்சனை இல்லை.
ஓகே. இப்போ படங்கள் வந்து ஆக்சுவலாக வந்து தாரை தப்பட்டை போனதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய சான்சஸ் வந்துச்சு, நீங்கள் விட்டுட்டேன் நான் வேண்டான்னு சொல்லிட்டேன்.
ஆமாம், தர்மதுரை படம் நான் தான் பண்ண வேண்டியது. ஸோ ஆர்கே சுரேஷ் அண்ணன் வந்துட்டு அட்வான்ஸு கொடுத்தாரு. ஏன்னா தாரதப்பில் பண்ணியிருந்தார்.
ஓ ஓ
அப்பயே எனக்கு பிடிக்கும் அவர். ஏ அமுதா செம்மையாக பண்ணுறா, நீ தான் தாரதப்பில் பண்ணணும்டா அப்படின்னு எல்லாம் இது பண்ணோடனே அப்போது கனடா ஷோக்கு இதாகிடுச்சு. ஸோ என்னால் அது போக முடியல.
ஓகே.
அப்புறம் அட்டகத்தி கத்தி சண்டை படத்துக்கு வந்தது.
ஓ சரி.
அப்போது வந்து அச்சன் தவிர ஷோவில் கம்மிட்டேன். இதுமாதிரி படங்கள் நிறைய வந்தது. அப்புறம் லொள்ளு சபா லொள்ளு சபா ஒன்று ரெடி பண்ணாங்க.
ம்
ஸோ நான் மெயின் ரோலு அப்படி தான் இருந்தது. ஸோ அதுவும் இது பண்ண முடியல. எல்லாமே வந்து இப்படி தான் தவிர மற்றபடி வந்து நம்ம யாருமே குறை சொல்கிற மாதிரியோ இதுவும் நடக்கலை. ஸோ ஒரு விஷயம் நடக்குன்னா நடக்கும். எப்போ நடக்குதுன்னா அது கரெக்டாக அது வரைக்கும் நம்ம கரண்ட்டில் இருக்குமா. அதான் ஜெயிச்சிட்டே இருக்கணும், ஜெயிச்சிட்டே இருக்கணும், ஓட்டே இருக்கணும். அந்த இடம் வரும்போது அதில் அடிக்கிறீங்க. அந்த இதை யாருமே வந்துட்டு அடித்து தக்க வச்சுனாங்க அப்படி சொல்ல முடியாது.
ம்
அந்தந்த டைம் வரும்போது அந்தந்த எப்படி அடிப்பாங்க இல்லைன்னா அப்படி அடிப்பாங்க. மொட்டை ராஜேந்திரனா வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு இருபது வயசுலாம் சரியான பேக் பெல்ட் அடிப்பார். இப்போ பார்த்தா எப்படி பாரு, செம ஃபிட்டாக பாரு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அப்போல்லாம் உங்களுக்கு யாருன்னே தெரியாது அவரை.
வாய்ப்பு இல்லை, சான்ஸ் இல்லை.
ஓகேங்களா? ஐம்பது வயசுக்கு மேலே தான் ஒரு வாய்ப்பே. அப்போது ஒரு ரிட்டையர்ட் ஆகிற ஒரு அவர் கவர்மெண்ட் ஜாப் இருந்தாருன்னா சினி ஃபீல்டுக்கு வர ஏஜில் அவர் ரிட்டையர்டு ரிட்டையர்ட் ஆகிற வயசுல வந்து அவன் தான் வாழ்க்கையை முடிஞ்சுன்னு நினைக்கிற இடத்துல தான் அடிக்குது, ஸ்டார்ட் ஆகுது அவருக்கு.
ரிட்டையர்டு ரிட்டையர்டாக இருப்பார். ம்
அப்போது இது நான் அவங்க ஃப்ரெண்டே இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவங்க ஃப்ரெண்டு எவ்வளோ ஃப்ரெண்டு இருந்திருப்பாங்க, அவங்க சொல்லிப்பாங்க, அப்படியே ரிட்டையர் ஆகிட்டேன்பா, அதான்பா, இதுக்கப்புறம் பசங்களை கட்டி ஊத்துறேன், ரிட்டையர் ஆகிட்டேன், இனிமேல் அப்படியே இருக்க வேண்டியதான் அப்படி இருப்பாங்க. இதை அவர் பார்த்துருப்பார். இப்போ அவங்ககிட்ட அவர் சொல்லுவார், இப்போ தான்டா செட் ஆகிது எனக்கு, ஸ்டார்ட் ஆகி.
ஆமாம், இப்போதான் ஆரம்பிச்சுக்கிறேன் நான்.
அப்போ அவங்களுக்கு முடியுது இங்கே ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகுது.
எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான் அவரை.
ஆமாம் ஆமாம்,
அப்போ முடியுது இங்கே ஸ்டார்ட் ஆகுது. அப்போ யாருக்கு எங்கே எது ஸ்டார்ட் ஆகலாம் கிடையாது. கடவுள் வச்சுப்பாண்டே, இந்தா ஹண்ட்ரடு ஏஜ்ன்றது எப்படின்னா செட் ஆகணும்னு சில பேர் நல்லா வந்துனே இருப்பாங்க, இறந்துருவாங்கன்னா அதுக்கு இதுக்கு நான் சம்மந்தம் சொல்ல. ஆனால் கடவுள் ஒரு லிமிட் ஹண்ட்ரட், நூறு வருஷம். நூறு வருஷத்தில் உனக்கு முன்னாடி வச்சுக்கிறேன், உனக்கு பின்னாடி வச்சுக்கிறேன்.
பின்னாடி வச்சிருக்கேன்.
இந்தா நீ இருபதுலேருந்து எடுத்துக்கோ, இந்தா நீ முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும் எடுத்துக்கோ, இந்தா உனக்கு அறுபதுலேருந்து எழுபது வரைக்கும் தரேன், உனக்கு ஐம்பது தரேன். இவன் தாத்தா கேட்டல வச்சுங்களேன், இவர்லாம் இருக்கார்ல தாத்தா, ராகுல் தாத்தா இருக்கட்டும், ராகுல் தாத்தா இன்னொருத்தர் கூட கத்தி தெரி படத்தை வில்லன் வருவாரு.
ராகுல் தாத்தா.
இதெல்லாம் கேட்க யாரும் இல்லையாப்பா, கத்தி படத்தில் வருவார்.
ஏ ஆமாம் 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 ஆமாம்.
ஆ அவங்களே வச்சு பாருங்களேன், ரொம்ப வயசானவர், அவங்கள எங்கே அடிச்சிருக்கு பாருங்க.
ஆ இது ஆமாம், இது ஸ்னாப் ஸ்நாக்ஸ் இல்லை, நீங்கள் எடுத்து பாருங்க.
ஸ்நாக்ஸா
ஒரு
என்ன மாடா ஆடா பேப்பர் மேல இருக்குது, ஸ்நாக்ஸ் கொடுக்குறீங்க, என்ன பண்ணோம்?
நீங்கள் எடுங்க, அதில் ஒரு அதில் ஒரு ஒரு பேர் இருக்கும். அவங்கள பற்றி யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம், வியூவர்ஸ்க்கு ஆடியன்ஸ்க்குலாம் தெரியாது. இந்த மாதிரி ஒரு முக்கிய ஒரு உங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயம், ஒரு யூனிக்கான விஷயம் சொல்லுங்க.
ஆஹா,
பேரு?
சரியான எனக்கு பிடிச்ச ஒரு ஒருத்தர். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து நான் அவரை மாதிரி பண்ணி ஒரு ரெண்டு மூணு காலேஜில் வந்துட்டு எழுந்து நின்று கை தட்டினாங்க.
ஓகே
அவருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் மாதிரி நான் பேசுகிறேன்.
ஓகே.
அதாவது இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், என் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நல்ல மனசு இருந்தாதான் அந்த இடத்துல அவங்க கிட்ட கேப்டன் வருவான்றது உண்மை. அது போலதான் என்னைக்கோ ஏதோ ஒரு விதத்துல இந்த தம்பி அமுதவான என்ன மாதிரி இப்பெல்லாம் செஞ்சிட்டு இருக்காரு. அவரு ராமராஜ் மாதிரி சத்யராஜ் மாதிரி பண்ணி நிறைய பார்த்துருக்கோம். அவர் என்ன மாதிரி பண்ணி கொஞ்ச நாளாக தான் பார்த்துருக்கேன். அதனால தான் என்னமோ பேர் எடுத்த உடனே சீட்டில் என் பேர் வந்திருக்கு பார்த்தீங்களா?
கேப்டன் அதுதான் யா. என்னையா பெரிய காசு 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 பணம், என்னையா கோடி கோடியா சம்பாரிச்சு எங்கேயா கொண்டு போய் சேர்க்க போறீங்க? செத்தா கூட அருணாக்கரை அறுத்து விட்டு தான் உள்ள கொண்டு போய் போறீங்க. போங்க நீங்களும் காசு. இந்த நாங்க நாலு பேருக்கும் நீங்க எத்தனை பேர் இருக்கீங்களா? ஒரு நாள் உங்க வீட்டுக்கு வந்து சோறு போட மாட்டீங்களா? உங்க வீட்டுக்கு வரத்துக்குள்ளவே முடிஞ்சு போயிடும். அவ்வளவுதான் வாழ்க்கை. என்னையா நம்ம என்னையா சேர்த்து வச்சதை கொண்டு போவோம்? போங்க நீங்களும் உங்க காசு. மக்களை சம்பாதிங்க, இந்த மாதிரி நல்லவங்களை சம்பாரிச்சு வைங்க. அதுதான் நீங்க சேர்த்து வச்ச சொத்து. வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. இந்த கேப்டன் உங்களிடம் இல்லைன்னா கூட ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு நல்லவங்கள் சார்பா உங்களுக்கு உதவி செஞ்சுட்டு தான் இருப்பேன்னு தான் நான் கூறி விடைபெறுகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருங்க, ஜாலியா இருங்க. நன்றி, வணக்கம்.
சூப்பர், செம சார்.
கேப்டன் சார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஓகே
எனக்கு பாடலாம் வராது, ஆனால் அவர் காலேஜில் வந்து அவரை மாதிரி பேசிட்டு பாடினேன். எல்லாம் ஒன் மோர் கேட்டாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு எனக்கு கேப்டன் சார் மேலே வந்து அவ்வளோ ஒரு இது ரொம்ப
அவர் இருக்கும்போது அவரை மீட் பண்ணியிருக்கீங்களா? அவர்கிட்ட பேசியிருக்கீங்களா?
ஆ இருக்கும்போது ஒரே ஒரு தடவை மீட் பண்ணியிருக்கேன்.
ஓகே,
ரொம்ப பேசுனுக்கிறேன், எல்லாரும் பேசினாங்க. அப்போ நானும் கூட நின்றுருந்தேன்.
சரி.
அவ்வளோதான். மற்றபடி சூப்பர்.
ஸோ
எடுத்தோன்னே இது நான் எதிர்பார்த்தேன், ஏதோ வரணும்னு எதிர் எதிர்பார்த்தேன், நான் எதிர்பார்த்தேன் இதாக வரும்னு தெரியாது, இது வந்தால் நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்தேன்.
அப்படியா? ஓ அப்படிங்களா? ஓகே ஓகே, நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்தீங்க. பாருங்க, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குது சார்.
ஆ பரவாயில்ல, சூப்பர்.
ஓகே, இப்போ அடுத்து அடுத்த எடுத்துங்க.
இவனோட கெஸ்ஸிங் பாரு, ராமராஜா வந்து எப்படி யோசிச்சு பாருங்களேன். விவேக் சார், ஆஹா ஆஹா, பரவாயில்லைங்க. என்னடா இது, எல்லா ஆத்மா நம்ம கூட இருக்கா, பரவாயில்ல. இது என்னது அவதாரில் சொல்லுவாங்க, என்னது ஏவல், என்னது ஏவாள், முன்னோ முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்க, மூதாதேவிகள் சொல்லுவாங்க.
மூதாதையர்கள். ஓகே
ஆ டே அமுதவானா, என்னை பத்தி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானடா என் அருமை பெரியமலா சொல்லிட்டு இருந்தேன், அதுக்குள்ள நானே சீட்டு எடுத்துன்னு உனக்காக வந்துட்டேனடா. தம்பி, உனக்கு இருக்க டேலண்ட்டுக்கு நீ எங்க இருந்தாலும் உன் கூடவே அண்ணன் இருப்பண்டா. டே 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 டே, இதெல்லாம் எதிர்பார்த்தாடா வருது, தானா கிடைக்கிறதுடா. இங்கே பாரா டே விவேக் சாரடா, Vivek Vivek Vivek.
okay. So sir, Vivek சாரை பற்றி ஒரு விஷயம், ஒரு ஒரு சிறப்பு தகவல்.
விவேக் சார் வந்து ஒரு கலைஞர்களை பாராட்டக்கூடிய ஒரு ஆள். அவங்கள பற்றி ப்ரொமோட் பண்ணுவார். அதாவது எல்லா ஆர்டிஸ்டும் வந்து இருக்காங்க, இவர் வந்துட்டு இன்னொருத்தரோட வளர்ச்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுற ஒரு ஆள் அவர்.
அவங்கள பற்றி இன்னொருத்தர் பெருமையாக சொல்லுவார், இவன் இதை பண்ணுவான், இதை பண்ணுவான், இதை பண்ணுவான், சூப்பராக பண்ணுவான். அவரு வந்து அவர் அவரே ஒரு காமெடியன் தான், அவரே ஒரு டேலண்ட் பர்சன் தான்.
ம்
அவர் எங்கேயுமே அவரை பற்றி சொல்லிக்க மாட்டார். இவன் அதை பண்ணா சூப்பராக இருந்துப்பா, டேய் அந்த இதில் நீ பண்ணல சூப்பரா சூப்பரா, டேய் யாராலையும் அடிச்சுக்க முடியாதுடா அப்படின்னு அவரே ஒரு அவங்கள பற்றி ப்ளஸ்ஸாக பேசுவார்.
ப்ரமோட் பண்ணுறாரு. Okay okay
அது நிறைய பேர் கிடையாது உண்மையாகவே.
okay
அதை அவர் பண்ணுவார். அவர் ரொம்ப பிடிக்கும், ரசிப்பார்.
okay okay okay
அது உக்காந்து ரசிப்பார். அது நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல, ரசி ரசிப்பார். ரசிப்பு தன்மை அதிகம் அவர்கிட்ட.
next.
Vadivelu Vadivel sir Vadivel sir comedy வந்து ரொம்ப பிடிக்கும்.
Okay
எப்படி சொல்றதுன்னா அவரோட இதெல்லாம் நல்லா என்ஜாய். வின்னரில் வந்து அவரோட காமெடி ரொம்ப பிடிக்கும். காதலன் படத்தில் அவரோட காமெடி ரொம்ப பிடிக்கும்.
பழசு. Okay
அதை தாண்டி வந்து இந்த படத்தில் அது மணிமேகலை அது பிடிக்கும். அது மாதிரி காலம் மாறி போச்சு படத்தில் வந்து ஒரு இது பேசியிருப்பார். அது அந்த இது நல்லா இருக்குன்னா, ஏ முத்து முத்தா காய்ச்சிருக்கு தென்னம்புள்ள, அடி தொட்டு புட்டா தோசம் இல்ல வாடி உள்ள, வண்ண நிலவே வா, வஞ்சி கொடியே வா, ஓடாத ரயிலே வா, ஒதுங்காத தேனே வா, வா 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 வா, மின்னுல கலெடுத்து விட்டு மன்மத லீலையை தொடங்குவோம். மன்மத லீலையே என்னம்மா தலையில இருக்கிற பூவை தூக்கி கீழே எறிஞ்சிட்ட, ஓ கட்டுல இருக்க பூ இருக்கும் போது எதுக்கு பூடு குறும்பி கொடமலை. ஆமா என்ன பொண்ணு பக்கம் என்னையா சொன்ன, என்ன சொன்ன என்ன சொன்ன, நம்ம கருப்பா இருக்கமே அந்த பொண்ணு கலர் எங்கேயாச்சும் நினைச்சு சுந்தரி நினைச்சம்மா நீ கருப்பா இருக்க நான் ஓகே ஒத்துக்கிறேன், ஆனா கருப்பு சிகப்பு சேர்ந்து நாட்டை ஆளுலையா ஆழ்ந்து பல சாதனை செய்யலையா, அந்த மாதிரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நாட்டை ஆளக்கூடாது அப்படின்னு அந்த டைலாக் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு நான் தப்பு தான் சொன்னேன், ஆனா அது நல்லா இருக்கும் அவருக்கு.
super. Okay
தண்ணி கரிச்சிடுச்சு அந்த அதை நான் பண்ணியிருக்கேன் பிக் பாஸ்லேயே, அதை இமிடியேட் பண்ணி தனலட்சுமி போட்டு அடிச்சு கிடிச்சு எல்லாம் பண்ணியிருப்பேன்.
okay okay thank you. Next person.
Abdul Kalam ஐயா எப்படி சொல்றதுன்னா, வாழ்க்கையில பணம்லாம் ஒரு விஷயமே கிடையாது, எதுவுமே ஒரு விஷயம் கிடையாது. நல்லதே நினை, நல்லதே நடத்து. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டு தான் APJ Abdul Kalam ஐயா.
Abdul.
கடவுள் கடவுள்னுவாங்க, உண்மையாக கடவுள்னா இவர் தான்.
ஏன்னா ஒரு ஒரு மனுஷன் பாருங்க, எதுவுமே எதிர்பார்க்காம இருந்திருக்காரு. அவ்வளோ பேர் இருந்தோம், அவருக்கு புகழ் இருந்தோம், அவர் நினச்ச எவ்வளோனா வருமானம் வரத்துக்கு இது சோர்ஸ் எவ்வளோ இருந்தது, அவர் நினச்சா எதுனா பண்ணிக்கலாம். அதெல்லாம் இந்த எது அப்போ யோசிச்சு நம்ம என்ன இதை பண்ணால் இது நடக்கும் அப்படி நினச்சா ஓடும். டேய் இதை பண்ணிட்டா அதுக்கப்புறம் கார் வாங்கி செட்டில் ஆகலாம், அப்படியே அப்படியே. ஆனால் இப்படி இவ்வளோ பண்ணியும் இவ்வளோ பெரிய சயின்டிஸ்ட், ஆனால் பாருங்களேன் எந்த ஒரு கல்யாணமும் பண்ணிக்கல, எந்த ஒரு இதுவும் எது எதுவுமே இல்லாமல் ஜாலியாக அப்படியே சாதாரணமாக மக்களுக்காக வாழ்ந்துட்டு உண்மையாக வந்து போனாங்கன்னா அப்போ ஒரு கடவுள் தானே இல்லை பா.
கடவுள் தான் கண்டிப்பா.
அதான் அவர் சொன்ன வார்த்தை அப்படியும் அவர் சொன்ன ஒரு இது எனக்கு பிடிக்கும்.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இங்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினருக்கும் மற்றும் மாணவ மாணவி எல்லாருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உறக்கத்தில் உறக்கத்தில் வருவதில்லை கனவு, உன்னையும் என்னையும் உறங்க விடாம செய்வதுதான் கனவு. நாம் செய்யும் தொழில் எந்த தொழில் நம் வாழும் நாட்டை நல்ல தலை சிறந்த நாடாக விதை விதைக்க பயன்படுகிறதோ அதுதான் நம் இந்திய சமுதாயத்துக்கும் உலக சமுதாயத்துக்கும் நாம் செய்யும் கடமை. ஜெய்.
சூப்பர்.
அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம செய்யும் தொழில் எந்த தொழில் நம்ம வாழும் நாட்டை நல்ல தலை சிறந்த நாடாக விதை விதிக்க பயன்படுகிறதோ அதுதான் நம்ம செய்கிற வேலைக்கு உண்மையான இதுன்ற மாதிரி சூப்பராக சொல்லிப்பாரு.
Okay
அதை டீப்பாக போனால் புரியும்.
okay super sir.
super.
Last but not least நீங்க எடுங்க.
லாஸ்ட் யாராக ராமராஜ் தான் இருக்கான். ஆமாம், கருணாஸ். இது நான் வாய்ஸ் பண்ணணும்னு இந்த கருணாஸ் அண்ணன் இது எடுத்தீங்களா, இல்லை இவர் வாய்ஸ் நான் பண்ணதே இல்லையே, அவரை பற்றி சொல்கிறது தானே?
ஆமா, நீங்க அவருக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு ஒரு தொடர்பு இருக்கு. நீங்க அது என்ன தொடர்பு? யாருக்குமே தெரியாத தொடர்பு.
ஆக்சுவலாக கருணாஸ் அண்ணன் கிட்ட இருந்து தான் இந்த சினிமாவுக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்தது கருணாஸ் அண்ணன் கிட்ட தான்.
ஓகே
ஏன்னா பாலாஜி அண்ணன், கருணாஸ் அண்ணன் இவங்க ரெண்டு பேரும். பாலாஜி அண்ணன் வந்துட்டு அவர்கிட்ட தான் மிமிக்ரிலாம் பண்ணணும்னு ஆசை. அப்போது ப்ரோக்ராம்லாம் பண்ணுவாங்க. கருணாஸ் அண்ணன் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டோரி விட அவர் ஸ்டோரி பயங்கரமாக இருக்கும். அவங்க அப்பா வந்து ரொம்ப அவங்க ஃபேமிலி கஷ்டப்பட்டாங்க.
ஓகே.
கஷ்டப்பட்டாலும் கருணாசன் வந்து படித்தார். அவர் ஸ்டைல தான் வச்சுப்பார் எப்பவுமே. போடுறது ட்ரெஸ்ஸே இல்லைனா கூட அந்த ஜீன்ஸ் பேண்ட்டோட கட் பண்ணி அதை கிழிச்சு விட்டுட்டு இங்கே ஒரு முடி விட்டுட்டு ஸோ நீக்ரோஸ் மாதிரி ஸ்டைலாக வந்துட்டு கா காதில் கடுக்க போட்டு இப்படி ஸ்டைலாக இது பண்ணுவார்.
ம்
தன்னை எப்பயும் பாசிட்டிவான வச்சுப்பார்.
ம்
அப்போது அவங்க அம்மா சொல்கிறாங்க, நம்ம அம்மா கிட்ட வந்து அவங்க அம்மா பேசிட்டு இருப்பாங்க, இவன் பாருங்கம்மா இது மாதிரி பாட்டு பாட்டுன்னு போயிட்டு இருக்கான், என்ன போகிறான்னு தெரியலையே, பயமாக இருக்குது, என்ன போகிறான்னு தெரியல, படிக்கிறது எப்படி பண்ணிருக்கான் அப்படிலாம் கேட்பாங்க.
ம்
அப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காமராஜபுரம்னு ஏரியா, அங்கே தான் ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் அவர் பண்ணுறாரு.
ஓகே.
பம்மலில் ப அனகாபுத்தூர் எங்கள் ஏரியா தான். அங்கே காமராஜபுரம் சர்ச்சில் நடக்கும் ப்ரோக்ராம். ஃபஸ்ட் டைமு அங்கே தான் ப்ரோக்ராம் பண்ண போகிறாரு. அப்போ நான் நான் அவங்க அம்மா, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன் எல்லாரும் பார்க்குறோம்.
அப்போ தான் என் புள்ள ஜெயிச்சிட்டான். சினிமாவில் பார்க்குறோம்ல, அதை அங்கே பார்க்குறோம். அது அப்போ எப்படி இருக்கும், கச்சேரி பண்ணோடனே இதாகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கச்சேரியில் அடிச்சு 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 கச்சேரியில் வந்து ஆர்கெஸ்ட்ரா அவர் தான் ஸ்ட்ராங் காமிச்சிட்டார்.
ஓகே
அது பாப் சிங்கர்லையும் அவர் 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 பாடின பாட்டு எல்லாமே ஹிட்டு தான். அவர் ப்ரூவ் பண்ணிட்டார். அப்போ தான் நான் அவரை பார்க்குறேன். அப்போ நம்ம வீட்டுக்கு வருவார், கீபோர்டெல்லாம் அங்கே வாசி நம்ம வீட்டில் வந்து வாசிப்பார். வாசிக்கும் போது நிறைய பார்த்துப்பாரு, டேய் இப்படிலாம் பண்ணுறா அப்பெல்லாம் பண்ணுறா அன்னு நிறைய விஷயம் சொல்லுவார். ஸோ பாலாஜி அண்ணன் தான் எனக்கு வந்து மிமிக்ரி பண்ணணும், அதெல்லாம் பாலாஜி அண்ணன் தான் கற்றுக்கிட்டேன், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு. இவரை பார்த்தா சினிமாவில் போகணும்.
ஓகே.
அந்த படத்தை எங்கள் ஊர்லேயே வந்துட்டு இங்கேருந்து ஒரு ஆள் சினிமாவுக்கு போகிறாருன்னா கருணாசனை. அப்போ அதை பார்த்து நம்மளும் படத்துக்கு வரணும், படத்துக்கு வரணும். எனக்கு தானே நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கல. அந்த மாதிரி கருணாசனை நம்ம ஊரில் இருந்தார், இங்கே இருந்தார், நம்ம கூட பண்ணாரு. இப்போ வந்து bala சார் படத்தில் பண்ணுறாரு. எனக்கும் எடுத்தோன்னே எதிர்பார்க்கணும்னா அப்போ எடுத்தோன்னா நினைப்போம், நம்ம படம் பண்ணணும்னு நினைக்க மாட்டோம். இதே மாதிரி bala சார் bala சார் படத்தை நம்ம நடிப்போமா? புரியுதுங்களா?
அப்படிதான் இருக்கும். ஓகே, பாருங்க.
இப்போ நீங்கள் ஒரு இடத்துல ஊர்லேருந்து ஒரு இடத்துக்கு போகணும்னு வச்சுங்களேன், நீங்கள் பாம்பேல போய் ஹிட்டாக வரீங்க, இல்லை துபாய் போயிட்டு வச்சுக்கோங்க, எல்லாம் ஏ அவன் பாரா துபாய் போயிட்டா துபாய் போயிட்டான், நம்மளும் துபாய் போகணும்னு நினைப்பீங்க.
ஓகே,
எத்தனை நீங்கள் வந்து மா மாத்தாவை நினைக்க மாட்டீங்க. ஏய் நான் சிங்கப்பூர் நினைக்க மாட்டீங்க. ஏன் துபாய் போயிட்டோம், நம்ம துபாய் போகணும், நம்மள அறியாமலே பிளாங்கா இருப்போம். நம்ம துபாய் போகணும், துபாய் இப்படியே மைண்டில் இருக்கும். அது மாதிரி எடுத்தோன்னே எவ்வளோ டயட் இருக்காங்களா. ஆனால் எனக்கு வந்து கருணாசன் போயிட்டு bala சார்ட்டு பண்ணாரு, அதே மாதிரி நம்மளும் bala சார்ட்டு போய் பண்ணோம்.
bala
கடைசியில் பார்த்தீங்கன்னா எனக்கும் வந்து ஃபர்ஸ்ட் படம் வந்து bala சார் படம் தான்.
அதே மாதிரி நடந்துச்சு. பெரிய விஷயம்.
அதே மாதிரி நிறைய அவர்கிட்ட நிறைய கற்றுக்கலாம். ஸ்டேஜில் ப்ரோக்ராம் பண்ணும்போது ஒரு வாய்ஸ் பண்ணுவார், வடிவேல் வாய்ஸ் பேசிட்டு அடுத்த வாய்ஸ் வந்து இங்கே யாராச்சும் இருக்கீங்களா, இங்கே யாராச்சும் வாய்ஸ் பண்ணால் காமெடி பண்ண மிமிக்ரி பண்ணால் சொல்லுங்கள் சொல்லிட்டு ஸ்டேஜில் மைக் கொடுப்பாரு.
ம்
அது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவார், டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவார். கச்சேரி ஸ்கூல்லேயே கச்சேரி பண்ணாங்க, அவர் கச்சேரி ஸ்கூல்லேயே வச்சாங்க.
ம்
ஸ்டேஜில் எல்லாம் எல்லாரும் பண்ணும்போது கீழேருந்து வருவார், ஆடியன்ஸ்லேருந்து வருவார்.
யா சரி சரி.
அப்பயே மைக் எடுத்துகிட்டு கேலப் பண்ணுவார்.
ம்
ஒரு மாதிரி சமால். அதே மாதிரி அவர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் ஜெயிச்சு தான் வருவார்.
ஓகே
அவரோட எந்த இதுலையும் நான் இது பண்ணது கிடையாது, எந்த மேடையில கூட பண்ணது கிடையாது.
ஓகே. ஓ சரி,
இது வரைக்கும் இத்தனை வருஷம் எங்கேயும் பண்ணது கிடையாது. ஆனால் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த வாய்ஸ் அவர் வாய்ஸ் தான்.
அப்படியா? ஓகே
பூ போட்ட சேலக்காரி புள்ளி வச்ச காரி புள்ளி வச்ச ரவு கையில அள்ளிரியம் மனச. அப்போ வந்து ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் அவர் அவர் என்ன வாய்ஸ் நான் அவர் பண்ண தெரியல, அவர் மாதிரி என்ன பேச தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு டைலாக் பேசுவார். சிவா அச்சு போட்டா ஆள் இல்லை சிவா, அச்சு போட்டா கேட்க ஆளவ அதாத பையன் சொல்றவ சிவா, கீரை போட்டோன்னா கண்ணாடிய மாத்தோம்னா ஸ்டார்ட் பண்ண போச்சு சிவா, ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க டே.
okay okay super. Right sir, right sir, right sir.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் பேசியிருக்கேன். ஆமா sir,
Sir நம்ம இப்போ வந்து ஒரு ப்ராங்க் கால் பண்ண போகிறோம். யாருங்கிறது சர்ப்ரைஸ் பண்ணலாமா?
பண்ணலாம்.
யாருக்கு போடுறீங்க?
ரீசெண்டாக உங்க கூட வந்து ப்ரோக்ராம் பண்ணவர்.
ரீசெண்டாக நான் பயணி படமா?
இல்லை
ஹலோ.
ஜனனி.
இல்லை லைன்ல வந்துட்டார்.
ஹலோ.
ஹலோ, வணக்கம் சார்.
ஆ வணக்கம் பிரதர். சாரி, நான் இப்போ தான் ஃப்ளைட்லேருந்து இறங்குனேன். ஆ, சொல்லுங்க.
ஆ okay sir. Sir வந்து லண்டன் தமிழ் சங்கத்துலேருந்து புஷ்பா மேடம் உங்கள் நம்பர் கொடுத்துருந்தாங்க.
ஆ ஆ சொல்லுங்க பிரதர். ஆ
சார், நீங்கள் ரீசண்டாக அமுதவாணன் சாரோட சேர்ந்து நீங்கள் ஜப்பானில் ப்ரோக்ராம் பண்ணீங்க இல்லைங்களா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை பார்த்துட்டு தான் கால் பண்ணுறோம் சார்.
ஓ சொல்லுங்க சொல்லுங்க பிரதர், சொல்லுங்க பிரதர்.
அது மாதிரி வந்து சைனாவில் வந்து நம்ம சைனா தமிழ் சங்கத்துலேருந்து பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கோம்.
ஆ ஓ சரி சரி.
அது வந்து நீங்கள் நீங்கள் ஆக்சுவலாக வந்து நீங்கள் அமுதவாணன் சார் வச்சு பண்ணுற மாதிரி.
ஓகே.
இன்னொன்று வந்து நான் வந்து எல்லாமே வந்து இப்போ வந்து கரண்ட்ல இருக்க எல்லா ஹீரோயின்ஸையும் வந்து டீம் கேட்டிருக்கோம். ஸோ நீங்கள் ஆமாம் ஹீரோயின்ஸ் எல்லாத்தையும் பேசியிருக்கோம்.
ஹீரோயின்ஸா?
கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஹீரோயின்ஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
அதில் நீங்கள் நீங்கள் ஒரு ஆள் மட்டும் வந்து அவங்களோட சேர்ந்து ஒரு ஹீரோ மாதிரி பண்ண போறீங்க சார்.
ஓ சரி சரி.
இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் ஒரு ஐடியா பண்ணுங்க. இப்போ என் மேனேஜர் இருக்காரு சார், அவங்க பேசுவாங்க.
ஆ
ஹலோ
மைக்
ஹலோ
ஹலோ
ஹலோ கேக்குதுங்களா?
ஆ கேட்குங்க சார். சார் உங்களுக்கு கேட்குதுங்களா?
ஆ ஒரே நிமிஷம், லிஃப்ட்ல இருக்கேன். ஹலோ.
ஆ ஹலோ சார், லிஃப்ட்லேருந்து இறங்கிட்டீங்களா சார்?
ஆ கே ஹலோ.
சார் கேட்குங்களா சார் உங்களுக்கு?
ஆ கேக்குது. ஆமா, அமுதவாணன் சாருங்களா?
சார்
ஹலோ, யாரு?
amudhavanan சார், இந்த விஜய் டிவியில் ஷோ பண்ணுவார் அவரா சார்?
அவர் எல்லாத்துலயும் பண்றாரு சார், Vijay TV, C C T V. ஒரே நிமிஷம்
ஹலோ புகழ,
ஒரே நிமிஷம் sir.
Vijay TV C C T V
ஆடோ போ புகழ. சே, நான் ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஞாபகத்தில் கொஞ்சம் கூட இமிடேட் பண்ணாம நான் சொல்றேன், எதுவும் இமிடேட் பண்ணாம அது உங்ககிட்டயே போயிட்டு ஸ்ட்ரைட்டாக என் வாய்ஸ்ல பேசிட்டேன் பாரு.
என்ன வேற
ட்ரை பண்ணேன், மாட்டிக்கினேன்.
என்னம்மா நீங்க
சே, அதான் ஒரு புஷ்பாக்கா வந்து ஒரு அவங்க ஃப்ரெண்டு கொடுத்து அவங்க தனியாக யூடியூப் சேனல் பண்ணுறாங்க போல. அதுக்கு வந்து உன்னை வச்சு ப்ராங்க் பண்ண சொல்லியிருக்காங்க போல.
இது பிராங்கா?
ஆமாம், அது ப்ராங்க் தான். நல்ல காலம் அவங்கள அசிங்கமாக திட்டாம விட்டேன்.
இல்ல இல்ல, நானு ஃபிளைட்ல இருந்து இறங்கின உடனே அவரு ஒரு பேசினா போல, லண்டன் தமிழ் சங்கம். நான் சரி சரி சரி, லண்டன் தான் நம்ம ரெகுலரா போறோமே, யாரு அது தமிழ் சங்கத்துல போய் ரைட்டு ஓகே ஃபிளைட்ல இருந்து இறங்கி பேசிப்போம்
பாதா
ம் ஆ
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்தேன். அதுக்கப்புறம் இப்போ ஹீரோ எல்லாம் வராங்க, ஹீரோயின் கூட நீ ஹீரோவா பண்றேன்னாங்கல்ல, அங்க புடிச்சேன். ஆ ரைட்டு
இது ரெகுலராக எவனோ பண்ணுறானுங்க.
சூப்பர். இது வரைக்கும் அதான் நானும் நிறைய இது பார்த்துருக்கேன்.
சூப்பர் சூப்பர் புகழ்.
அந்த பிராங்க் மட்டும் என்கிட்ட யாருமே இது பண்ண மாட்டாங்க, எல்லாருமே இதாயிடுறாங்க. அதுதான் யோசிக்கிறேன். பட் நான் தெரியாத மாதிரி எதாவது பண்ணவா இப்போ?
வர மாட்டேன்.
ஆ? அது அது அவங்களுக்கு அவமானம்.
தெரியாத மாதிரி எதாவது
தெரியாத மாதிரி பண்ணா அது அவமானம் அவங்களுக்கு. ஏன்னா அது தெரியாத மாதிரி அப்பயே பண்ணிருக்கணும்.
அப்புறம் அவமானமா கிளம்பிடுவோம்.
இப்போ அவங்ககிட்டே சொல்லிட்டு சூப்பர் சூப்பர் Prakash.
சரிங்க ஐயா, இதோ இருங்க, இந்த வரேன், இந்த ரூம் உள்ள வந்தேன்.
ம், thank you thank you.
இந்த ஒரு ஒரு ஷோரூம் ஓப்பனிங் முடிச்சுட்டு கூப்பிட்றேன்.
சரி, பாய் பாய், பார் பார் பார்.
ஆ thanks.
Okay okay, thank you, bye.
Sir thank you sir, thank you.
Thank you thank you.
Sorry as well. அவர் பாருங்க, விஜய் டிவியில படுவார்ல அவர் தானே, அவர் விஜய் டிவி, சிசிடிவி எல்லா டிவிலையும் படுவாங்க அப்படிங்கிறாரு. அவர் வாய்ஸ் பேசுவீங்களா சார்?
இல்லை இல்லை,
இல்ல.
களம் யூடியூப் சேனல் பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதை தாண்டி சூப்பராக ஆங்கர் பண்ண கோபிநாத் அவருக்கும் ஒரு நன்றி. லண்டனில் இருக்க புஷ்பா அக்காவுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சூப்பர். இந்த சேனல் வந்து இன்னும் வேறு லெவலில் பெருசாகணும் கடவுளை வேண்டிக்கிறேன், நல்லா வரணும். ஸோ சூப்பரான கொஸ்டின், நிறைய டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின்லாம் கேட்டாங்க, செம்மையாக இருக்குது. இது எல்லாமே நீங்கள் பார்ப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஸோ என்னோடய அனுபவத்தை தான் இங்கே ஷேர் பண்ண சொல்லிட்டாங்க. யூஸ்வலாக இருக்க மாதிரி கூடாது, உங்களுக்கு தோன்றுறது, உங்களுக்கு என்ன நடந்தது இதை அப்படியே சொல்லுங்கள் நாங்கள். ஸோ அதை தான் நான் இங்கே ஷேர் பண்ண உண்மை. சூப்பர். நம்ம களம் சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் இருந்தால் அதையும் கிளிக் பண்ணி விட்ருங்க, ஹால் இருக்கும் அதையும் கொடுத்துருங்க. ஓகே, நன்றி, வணக்கம், பாய்.